Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். எரேமியா ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் வாக்குக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் உன் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். Praise God. ஒரு விசேஷித்த பிரிவிலேஜ். ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளை என்பதை நாம் சொல்லுவது அதை காட்டிலும் இந்த பூமியில ஒரு பெரிய மேன்மையான காரியம், சந்தோஷம் மிகுந்த காரியம் ஒன்றுமே கிடையாது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு நீங்களும் நானும் பிள்ளைகளாயிருக்கிறோம், ஜனமாயிருக்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த ஒரு பிரிவிலேஜ் நம்முடைய வாழ்க்கையில வேற எதுலையுமே நமக்கு கிடைக்காது. நமக்கு தெரியும், மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும். கடைசி நாட்களில் அநேகருடைய அன்பு மாயமற்றதாய் போய்விடும். ஸ்தோத்திரம். நிறைய உறவினர்கள், நிறைய சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் எத்தனை ரீதியில் அன்பு செலுத்தினாலும் அந்த அன்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிற்பாடு அது நம்மை விட்டு தணிந்து போக ஆரம்பிக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்மேல் வைத்திருக்கிற அன்பு அது சாதாரண அன்பு அல்ல, அது இரத்த சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அன்பு. நான் சொல்லுகிறேன், இந்த பூமியில் இருக்கிறவர்கள் என்ன சொந்தம் அப்படின்னு சொல்றதுக்கு யோசிக்கலாம். பணம் இருக்கணும், பதவி இருக்கணும், நிறைய சொத்து பத்து இருக்கணும் அப்படின்னா நம்மளை ரெண்டு பேரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, இவங்க எங்க சொந்தக்காரங்க. ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டு சாதாரணமா நம்ம இருக்கும் பொழுது அவ்வளவு சீக்கிரம் யாரும் நம்மளை அவங்கள சொல்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனா ஒரு பெரிய மேன்மை என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறீர்கள். Praise God. Hallelujah. நான் குறைவுள்ளவனாய் இருந்தாலும் அவர் என்னை பார்க்கும் பொழுது அவருடைய ஜனமாய் என்னை பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் புழுதியில் இருந்தாலும் அவர் என்னை அவருடைய ஜனமாய் பார்க்கிறார். நான் குப்பையில் இருந்தாலும் அவர் என்னை அவருடைய ஜனமாய் இருக்கிறார். நான் சேற்றில படுகுழியில் நான் விழுந்து கிடந்தாலும் அவர் ஒரு நாளும் யாரோ ஒரு ஆள் அப்படின்னு பார்த்து என்னை பார்த்து விளங்கி போவது கிடையாது. அவர் என்னை பார்த்து சொல்லுகிறார், நீ என் சொந்த ஜனமாய் இருக்கிறாய். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உறவுகளால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? நம்பினவர்களால் ஏமாற்றப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? யாருடைய உதவி இல்லாம, யாருடைய ஒத்தாசை இல்லாம இன்றைக்கும் தனி மனிதனாய் போராடி கொண்டிருக்கிறீர்களா? அப்பா உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் என் சொந்த ஜனமாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நான் உனக்கு பிதாவாய் இருப்பேன். இந்த ரிலேஷன்ஷிப் வேற ஒண்ணும் இல்லை, தகப்பன் பிள்ளை, பிதா வேற ஒண்ணும் இல்லை, தந்தை, ஜனம் அவருடைய பிள்ளை. இந்த ஒரு உறவை நான் இன்றைக்கு புதுப்பிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை இப்படி கேள்வி வரலாம், நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறனால என்ன நடக்கும்? சாதாரண பூமியில வாழ்கிற ஒரு தகப்பனுடைய சொத்து பிள்ளைக்கு எவ்வளவு மேன்மை உண்டாகும்? ஒரு தகப்பன் இருக்கிறார்னா அவருக்குரிய ஆஸ்தி. நான் சொல்லுகிறேன், அவர் எனக்கு தகப்பனாய் இருக்கும் பொழுது, நான் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும் பொழுது, அவருக்குரிய சகல ஆசீர்வாதங்களை எனக்கு தர வல்லமுள்ளவராய் இருக்கிறார். தன் சொந்த ஜனத்திற்காக கானான் தேசத்தையே ரொம்ப அழகா பிளான் பண்ணி செய்ய வச்சு ஏழு பலத்த ஜாதிகள் அழகா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்காக? என் சொந்த ஜனம் வரப்போகிறது. ஹல்லேலூயா. இன்னும் சில ஆண்டுகள்ல வரப்போகிறது. என் சொந்த ஜனங்கள் வரும் பொழுது இந்த இடத்துல செழிப்பா இருக்கணும்னு அவ்வளவு ப்ராப்பராங்க வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் அவர் ஜனமாய் மாறிவிடுங்கள். ஹல்லேலூயா. அவர் ஜனமாய் மாறிவிடுங்கள். ஸ்தோத்திரம். நீங்கள் அவர் பிள்ளையாய் மாறும் பொழுது, அவர் ஜனமாய் மாறும் பொழுது, அவர் உங்களுக்கு தகப்பனாய் பிதாவாய் இருக்கும் பொழுது அவருடைய அநேக ஆசீர்வாதங்களை எளிமையாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை இன்றைக்கு கீழே இருக்கலாம், இன்றைக்கு தள்ளப்பட்ட நிலைமையில், ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆனால் அவருடைய ஜனமாய் நீங்கள் முழுமையாய் மாறும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். தம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவனையே கொடுத்தாரா. இதை காட்டில ஒரு பெரிய மேன்மை இல்லை. பைபிள் வாசிக்கிறோம், ஜீவனையே கொடுத்தவர் மற்றவைகளை அருளாதிருப்பது எப்படி? சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஜீவனை சொந்த ஜனமாய் இருக்கிற எனக்காய் கொடுத்திருக்கிறார். ஜீவனையே கொடுத்தவர் என் குடும்பத்திற்கு தேவையான காரியத்தை செய்ய மாட்டாரா? உங்க பிள்ளைகளுக்கு தேவையானது, உங்க கையின் பிரயாசத்திற்கு தேவையான காரியங்களை செய்ய மாட்டாரா? நீங்கள் நம்புங்கள்.
அதுல ஒரே ஒரு வார்த்தை, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஹல்லேலூயா. சும்மா கர்த்தர் தகப்பனா இருக்க மாட்டார். நீங்க அவர் பிள்ளை அப்படின்னு பெருமையா சொல்ல மாட்டார். யார் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்களோ, யார் அவருக்கு முதல் இடத்தை முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் தன் ஜனம், தன் ஜனம், தன் ஜனம், என் பிள்ளை, என் பிள்ளை தைரியமாய் சொல்லி அவர்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி தகப்பனை பார்த்து தகப்பனே என்று கூப்பிடுங்க, பிதாவே என்று கூப்பிடுங்க. என்னையும் என் குடும்பத்தையும் சொந்த ஜனமாய் தெரிந்தெடுத்தீரே, நன்றி அப்பா. கடைசி வரைக்கும் நாங்க சொந்த ஜனமாய் இருக்கணும் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு பலப்படுத்துங்கப்பா. எஸ் லார்ட் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஒன்றும் இல்லாமையில நாங்கள் வந்து நிற்கிறோம். என் ஜனத்திற்கு தேவையான அந்த ஆசீர்வாதம், ஹல்லேலூயா, அந்த புத்திர சுவிகார ஆசீர்வாதம், சொந்த ஜனத்திற்காய் தேவன் முன்குறித்து வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதமும் இப்பொழுது என் பிள்ளைகள் மேல் இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறோம்ப்பா. பெரிய மாற்றங்களை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நீங்கள் அனாதை அல்ல, அவருடைய சொந்த ஜனமாய் இருக்கிறீர்கள். சொந்த ஜனமாய் இருக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸை, நிறைய ஆசீர்வாதத்தை, பிளெஸிங்கை பார்க்க போறீங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Praise the Lord. God bless you.